வணக்கம் மக்களே, இப்போ நம்ம மண்டபம் துறைமுகத்திலேருந்து கடலுக்கு வந்து முதல் வலை வச்சு வாங்கியாச்சு. அதில் ஒரு சில கம்மியான மீன்கள் தான் வந்துச்சு. அதில் வந்த நல்ல மீன்களை இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். அதில் என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சீலா மீன், பண்ணா, கிழக்கான் அப்படின்னு சொல்லிட்டு குமுளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மீன்கள் இருந்துச்சு. அந்த மீன்கள் எல்லாத்தையுமே இப்போ க்ளீன் பண்ணி வெட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வெட்டி முடிச்சதுக்கப்புறம் சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி எடுத்ததுக்கப்புறம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். அதாவது ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமெல்லாம் வைக்காத அளவுக்கு சும்மா சிம்பிளாக எளிமையான முறையில், அதாவது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். மீன் குழம்பு வைக்க தெரியாத சில நண்பர்கள் இந்த வீடியோ பார்க்கறது மூலமாக நீங்கள் கற்றுக்கலாம். ஏன்னா வந்து ரொம்பவுமே ஈஸியான எளிமையான முறையில் இந்த மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீன்கள், அதாவது வந்திருக்கிற ஒரு அஞ்சாறு மீன்களை வந்து இப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம சேனலை இப்போ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் கடல் ராசாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நம்ம கடல் ராசாங்கிற பேர்லேயே தான் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறீங்க. மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மீன்களை வந்து சுத்தப்படுத்துறது ரொம்ப கிளியராக தெரியும். நீங்களும் ஈஸியாக கற்றுக்கலாம். அதாவது முழுக்க முழுக்க அந்த மீனை வந்து பர்ஃபெக்டாக சுத்தம் பண்ணுற ஆட்கள்னா மீனவர்கள் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா வந்து அந்த மீன்கள் ஒவ்வொரு மீன்களையும் எந்தெந்த இடத்துல கழிவு பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக க்ளீன் பண்ணுறதுனா மீனவர்கள் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த வீடியோவை நீங்கள் துல்லியமாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களுமே ஈஸியாக மீன்களை வீட்டுகளே வெட்டலாம்.
இப்போ ஒரு வழியாக எல்லா மீன்களையுமே பீஸ் பீஸாக வெட்டி முடிச்சாச்சு. இப்போ இந்த பீஸ் பண்ண மீன்கள் எல்லாத்தையுமே வந்து இன்ஜின்லேருந்து வர்ற தண்ணி, அதாவது கடலுக்குள்ளேருந்து இன்ஜின்குள்ளே போய் வர்ற தண்ணி, அதாவது சுத்தமான தண்ணி தான். இந்த தண்ணியை வச்சு நம்ம மீன்களை சுத்தமாக கிளியராக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடுகளெல்லாம் வந்து ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் மூணு நேரம் நாலு நேரம் அலசுவாங்க. நாங்கள் ஓசை வச்சு பிடிக்கிறனால ஒரு ஒன் டைம் ரெண்டு டைம் நல்லா ஃபோர்ஸாக யூஸ் பண்ணி அந்த மீன்களில் உள்ள கழிவுகள், அதாவது வெட்டினதுக்கப்புறமா அந்த கழிவுகள்லாம் மேலே ஒட்டி இருக்குமா, அந்த கழிவுகளை நல்லா கிளியராக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்புக்கு இந்த மீன்களை கொண்டு போவோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, இந்த தாத்தா தான் எங்களுக்கு வந்து சமையல் மாஸ்டர். இப்போ எங்களுக்கு அந்த மீன் குழம்பு வச்சு தரப்போகிறதும் இந்த தாத்தா தான். தாத்தா இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வெங்காயம் தக்காளின்னு சொல்லிட்டு அந்த காய்கறி சாமான்களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு சைடில் பார்த்தோம்னா புளியவும் கரைச்சி வச்சிட்டாங்க. அடுத்ததாக இப்போ ஸ்டவ்வையும் பற்ற வச்சாச்சு. அடுத்தடுத்து என்ன ப்ராசஸ் பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் நீட்டாக கவனிச்சிங்கன்னா சீக்கிரமாக எளிய முறையில் நீங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
நான் மணி எப்போ என்ன முழங்கிட்டு இருக்கேன். அதான் மணி போன தண்ணியை ஊற்றிட்டு இருக்காப்ல. நான் போட்டாலும் போய் ஏத்தி போவோம். மீனை விட்டுறாதீங்க, நேற்றுக்கெல்லாம் முடிச்சு போனாப்புல போட்டுருவாங்க. அதான் நடுவச்சு மலைக்கு வருவாங்க.
நான் வருவேன். நான் வாங்குறது பார்த்தா.
சொல்லு சொல்லு.
அதுதான் அந்த கை வச்சா.
போமா.
மீன் மாமே, மீன் ஏமா மீன் மீன். பாபா போகுது. அது கம்மி கம்மி வச்சு தான் கேட்கும். சரியா இருக்கும்.
போப்பா இருங்க போங்க. கொண்டா சூடா ஒரு திங்க முடியாது மீன். நீ எவ்வளோ திங்க முடியாது. புரியுதா? பண்ணா தலா பண்ண தலை இது பண்ணா முண்டகண்ணி. மீனை பார்த்தா ஆசைப்படுவாங்க. கிளைக்கா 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 சொல்றது ஃபுல்லாக கிளைக்காண்டு.
ஒரு வழியாக எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு மீன் குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. அதோடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மீன் குழம்போட சேர்த்து ஏற்கனவே, அதாவது முதல் வலை வைக்கும் போதே சமைச்சு வச்ச சாப்பாட்டையும் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வச்ச மீன் குழம்பையும் நம்ம சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மீன்களையும் வந்து நொறுக்கு போடும்போது எண்ணி போட்டிருப்பாங்க. மிச்சமாக இருந்துச்சுன்னா எவ்வளோ மீன்கள்னாலும் மீனவர்கள் சாப்பிடுவாங்க. கம்மியான மீன்கள் வெட்டும் போது ஒவ்வொரு ஆளுக்கு இத்தனை நொறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எடுப்போம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் கடலுக்கு வந்தது மொத்தம் ஆறு பேர் வந்திருக்கோம். ஆறு பேருக்கு மிச்சம் மிச்சமான மீன்கள் நொறுக்கு இருக்கனால யாருனாலும் எத்தனை நொறுக்காலும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நொறுக்கெடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆல்ரெடி வந்து ரெண்டு மீனவர்கள் வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரெண்டாவது மீனவர் வந்து அவருக்கு தேவையான சாப்பாட்டையும் அவருக்கு தேவையான மீன்களையும் எடுத்து வச்சு சாப்பிட போறாரு.
ஆ போ- ஆ, போடுங்க. ஆ போதும் போதும்.
ஒரு வழியாக நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மொத்தம் நம்மளுக்கு வந்து மூணு வகை மீன் பண்ணா. ஆ செம்ம சூடு. ம் கிளைக்கான். அப்புறம் பார்த்தோம்னா சீலா, நெய் மீன் சொல்லுவோம் சீலா. செம்ம சூடாக இருக்குது, கொதி கொதிக்க. அதனால் இப்போ நான் மட்டும்தான் அணியத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அட்டியில் ஒரு ஆள், சைடில் வீல சைடில் ஒரு ஆள் சாப்பிட்றாங்க. சாப்பாடை பாருங்கள். உண்மையிலே கடல் மேலே சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஈடு நெய் எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக உயிரோட மீனை பிடிச்சி நாங்கள் மட்டும் தான் சாப்பிடுவோம். அதாவது ஃபிஷர்மேன்ஸ் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட் ரொம்பவுமே கூட இருக்கும் போல. குழம்புல தாளிக்கலை கொள்ளலை, ஆனாலும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, காலையிலேருந்து சாப்பிடல, மதியம் பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. இதான் முதல் சாப்பாடு சாப்பிட்றோம். முதல் சாப்பாடு நல்லா வெயிட்டாக ஏற்றுறோம். கிளைக்கான், கிளைக்கானுக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷல் ஒரு குணம் இருக்குது. சாப்பிடுங்க தெரியும். பவர் கூட. பேக்காமை கடல் மேலே நாங்கள் சமைச்சிருக்க இந்த குழம்பு, அதாவது மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ள லைக் பண்ண தட்டி விட்டு நம்ம Kadalrasa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அடுத்த வீடியோவில் சூப்பரான வீடியோ சந்திப்போம். Tata, bye bye.